Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் நூற்றி நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். சங்கீதம் நூற்றி நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். நான் உயிரோடிருக்குமட்டும் என் கர்த்தரை பாடுவேன். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். உயிரோடு இருக்கும் மட்டும் என்பதாக அல்லது உயிரோடு இருக்கும் அளவும் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவதுண்டு. யாருக்காக பயன்படுத்துவதுண்டு என்று சொல்லி பார்க்கும்போது, ஒரு மனிதன் தன்னுடைய சக நண்பர்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் பார்க்க முடியும். நான் உயிரோடு இருக்கும் மட்டும் உனக்காக எல்லாவற்றையும் செய்வேன் என்பதாக. இன்னும் நண்பர்கள் மாத்திரமல்ல, சொந்த பந்தங்களும் உறவினர்கள் எல்லோரும் இந்த வார்த்தைகளை கூறுவதுண்டு. நாமும் பல நேரங்களிலே இதை நம்பினவர்களாக அவர்களோடு கூட இசைந்து காணப்படுபவர்களாய் இருக்கிறோம். ஆனால் பல நேரங்களிலே தோல்விகள் மாத்திரமே கிடைக்கிறது. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றுவது கிடையாது. உயிரோடு இருக்கும் மட்டும் உன்னோடு கூட இருந்து பல காரியங்களை செய்வேன் என்று சொல்பவர்கள் நிச்சயமாய் நம்மோடு கூட வரமாட்டார்கள். அதே போல தொழில் ரீதியான காரியங்களிலும் கூட, நம்முடைய தேவைகள் வருகிற காரியங்களிலும் கூட, உயிரோடு இருக்கும் மட்டும் உனக்காக இதை செய்து கொண்டிருப்பேன் என்று சொல்லி சொல்லுவார்கள். நாமும் பல நேரங்களிலே சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், உயிரோடு இருக்கும் மட்டும் உங்களை நான் மறப்பதில்லை என்பதாக. உலக ரீதியாக, உலக பிரகாரமாக நாம் சொல்லுகிற இந்த உயிரோடு இருக்கும் நாட்கள் எல்லாம் என்பது மனிதர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சில நாட்கள் மாத்திரமே காணப்படுகிறது. ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோ நமக்காக சிலுவையில் அறையப்பட்டவராக நம்முடைய வாழ்க்கையிலே மீட்பை தரும்படியாக நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை தரும்படியாக ஜீவனை கொடுத்தவராக, மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தவராக, நம்மோடு கூட என்றென்றைக்கும் இருக்கிற தேவனாக காணப்படுகிறார். அந்த தேவாதி தேவனை நோக்கி நாம் சொல்ல வேண்டிய காரியத்தை குறித்து தான் இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தருக்கு நன்றியறிதல் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் நமக்காக கடைசி சொட்டு இரத்தம் வரைக்கும் அவர் தம்முடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். அந்த தேவாதி தேவனுக்காக மட்டும்தான் உயிரோடு இருக்கும் மட்டும் பல காரியங்களை செய்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். மனிதர்களை நம்பி நாம் பல காரியங்களை இழந்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோ தம்முடைய பிள்ளைகளை விட்டு ஒரு நாளும் விலகாதவர். அவர் சொல்லுகிற அற்புதமான ஒரு வாக்குத்தத்த வசனம் என்னவென்றால், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்பதாக. அந்த தேவாதி தேவனை உயிரோடு இருக்கும் மட்டும் நாம் பல காரியங்களை செய்பவர்களாய் காணப்பட வேண்டும். எவைகளையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை இந்த காலவெளியிலே நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன். இங்கே முதலாவதாய் நாம் பார்க்கிறோம், நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தரை துதிப்பவர்களாய் இருக்க வேண்டும். சங்கீதக்காரனாகிய தாவீது இங்கே அழகாய் சொல்லுகிறார், நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன் என்பதாக. இன்றைக்கு பல நேரங்களிலே மனிதர்களை நாம் துதிக்கிறோம், மனிதர்களை புகழுகிறோம், மனிதர்களை உயர்த்தி பேசுகிறோம். ஆனால் அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு நமக்காக ஜீவனை கொடுத்தவருக்காக நம்முடைய வாழ்க்கையிலே உயிரோடு இருக்க மட்டும் அவரை மட்டும் துதிப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, உயிரோடு இருக்கும் மட்டும் நாம் செய்ய வேண்டிய காரியத்தை குறித்து பார்க்கும்போது வேதம் சொல்கிறது, சங்கீதம் நூற்றி நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் நூற்றி நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே, நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் கர்த்தரை பாடுவேன். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக சங்கீதக்காரனாகிய தாவீது இங்கேயும் அழகாய் சொல்லுகிறார், நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை பாடுவேன் என்பதாக.
ஏன் இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் அவர் சொல்லுகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது, சங்கீதக்காரனாகிய தாவீதின் வாழ்க்கையிலே பலவிதமான நெருக்கங்கள் உண்டானது, பலவிதமான சூழ்நிலைகள் அவருக்கு விரோதமாக காணப்பட்டது. ஆனாலும் அவர் செய்கிற ஒரு காரியம் என்னவென்றால், உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை பாடுகிற ஒரு காரியம். இந்த நாளிலே நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை பாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். சில நேரங்களிலே துன்பங்கள் நம்மை நெருக்குகிறது, துயரங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது, கவலைகள் நம்மை நெருக்குகிறதாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் எல்லாம் சோர்ந்து போனவர்களாக, ஒரு மூலையிலே உட்கார்ந்தவர்களாக, கர்த்தரை நோக்கி பார்க்காதபடிக்கு, கர்த்தரை நோக்கி பாடாதபடிக்கு, கர்த்தரை நோக்கி துதிக்காதபடி நாம் காணப்படுகிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு ஒவ்வொரு நாளும் உயிரோடு இருக்கும் மட்டும் தேவனை சந்தோஷத்தோடும் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு பாடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். மூன்றாவதாக, உயிரோடு இருக்கும் மட்டும் நாம் செய்ய வேண்டிய காரியத்தை குறித்து பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி பதினாறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் நூற்றி பதினாறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, நான் உயிரோடு இருக்கும் அளவும் அவரை தொழுது கொள்ளுவேன். இங்கே பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, நான் உயிரோடு இருக்கும் அளவும் அவரை தொழுது கொள்ளுவேன் என்பதாக. இங்கேயும் சங்கீதக்காரனாகிய தாவீது தேவனுடைய சமூகத்தில் வந்து, நான் எப்பொழுதும் தொழுது கொள்ளுவேன், எப்பொழுதும் அவரை ஆராதிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட உயிரோடு இருக்கும் மட்டும் அவரை மாத்திரம் தொழுது கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அவரை மாத்திரம் ஆராதிப்பவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளுக்கு ஏற்பதாக அவரை நாம் தொழுது கொள்ளுகிறோம். அல்லது ஒரு சில நபர்கள் இப்படியாய் சொல்லுவார்கள், வாரந்தோறும் தேவனை நோக்கி பார்ப்பதற்காக தேவனுடைய ஆலயத்திற்கு சென்று அவரை தொழுது கொள்ளுகிறேன் என்பதாக, அவரை ஆராதிக்கிறேன் என்பதாக. மற்ற நாட்களில் அவரை தொழுது கொள்ளுவதில்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, உயிரோடு இருக்கும் மட்டும் அவரை நாம் தொழுது கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய சூழ்நிலைகளை பாராதபடிக்கு தேவனை முன்னிறுத்தினவர்களாக அவரையே ஆராதிப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நான்காவதாக, உயிரோடு இருக்கும் மட்டும் நாம் செய்ய வேண்டிய காரியத்தை குறித்து பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, உபாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கும் போது, உபாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே, உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சுதந்தரிக்க கொடுக்கிற தேசத்திலே நீங்கள் பூமியில் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் கை கொண்டு நடக்க வேண்டிய கட்டளைகளும் நியாயங்களுமாவன. இங்கே பார்க்கும்போது நான்காவதாக உயிரோடு இருக்கும் அளவும் அவருடைய கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். சுருக்கமாய் சொல்ல போவோம் என்றால் அவருடைய வார்த்தையை கை கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தையை வாசித்து நேசித்து தியானித்து அதை கை கொண்டு நடப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதுவே நம்முடைய வாழ்க்கையிலே ஜீவனாய் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தையை உயிரோடு இருக்கும் அளவும் கை கொண்டு நடப்பவர்களாய் நாம் காணப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த நாட்களிலே பல நேரங்களிலே நேரம் இல்லை என்று சொல்லி வேதத்தை வாசிப்பது கிடையாது, அவருடைய வசனத்தை வாசிப்பது கிடையாது. ஆனால் அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு உயிரோடு இருக்கும் அளவும் அவருடைய வார்த்தையை கை கொண்டு நடப்பவர்களாய் நாம் காணப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுவார். ஐந்தாவதாக கடைசியாய் நாம் பார்க்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், உயிரோடு இருக்கும் அளவும் நாம் செய்ய வேண்டியது வேதம் சொல்லுகிறது. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே, யோசியா இஸ்ரவேல் புத்திரருடைய தேசங்கள் எங்கும் உண்டான அருவருப்புகளை எல்லாம் அகற்றி இஸ்ரவேலிலே காணப்பட்டவர்களை எல்லாம் தங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவிக்கும்படி செய்தான். அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவர்கள் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டு பின்வாங்கினது இல்லை. இங்கே பார்க்கும்போது ஐந்தாவதாக உயிரோடு இருக்கும் மட்டும் நாம் தேவனை விட்டு பின்வாங்காதபடி இருக்க வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே துன்பங்களும் துயரங்களும் உபத்திரவங்களும் பாடுகளும் போராட்டங்களும் வரும்போது தேவனை விட்டு பின்வாங்குகிறவர்களாய் காணப்படுகிறோம். விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் இழந்தவர்களாக காணப்படுகிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு உயிரோடு இருக்கும் மட்டும் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை விட்டு பின்வாங்காதபடி இருக்க வேண்டும். அவரையே ஒவ்வொரு நாளும் நோக்கி பார்ப்பவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, உயிரோடு இருக்கும் மட்டும் நாம் செய்ய வேண்டிய காரியத்தை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்காக நம்மை மீட்ட தேவனாய் இருப்பதினாலே உயிரோடு இருக்கும் மட்டும் முதலாவதாய் நாம் அவரை துதிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக உயிரோடு இருக்கும் மட்டும் அவரை பாடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். மூன்றாவதாக உயிரோடு இருக்கும் மட்டும் அவரை தொழுது கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நான்காவதாக உயிரோடு இருக்கும் மட்டும் அவருடைய வசனத்தை கை கொண்டு நடப்பவர்களாய் இருக்க வேண்டும். ஐந்தாவதாக உயிரோடு இருக்கும் மட்டும் அவரை விட்டு பின்வாங்காதபடி நாம் இருக்க வேண்டும். இவைகளை செய்யும் போது நிச்சயமாய் உயிருள்ள வரை தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராய் காணப்பட்டு நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலைவேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உயிரோடு இருக்கும் மட்டும் நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கை முழுவதும் உம்மையே முன்வைத்து செல்ல நீர் கிருபை தருவீராக. அது நிமித்தமாய் உம்முடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை தருவீராக. நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து உயிரோடு இருக்கும் அளவும் அவருக்காய் நீங்கள் வாழும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவான ஆசீர்வாதத்தை தருகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.